இங்கே வந்துள்ள ஊடகவியலாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்மை பொறுத்தவரை கடந்த காலங்களில் எமது மக்களின், எமது தாயகத்தின் பிரதேசங்களில் மிக கடுமையான காலங்களில் பணியாற்றிய பல மூத்த ஊடகவியலாளர்கள் மற்றும் 2009ஆம் ஆண்டிற்கு பின்னர் சில சமூக, அரசியல், பொருளாதார, அறிவியல் விடயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்துவதில் இருந்த இடைவெளியை மிக துல்லியமாக தங்களது ஆளுமைகள் மூலம் எமது மக்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் இன்றைய இளம் ஊடகவியலாளர் வரை இவர்களின் சேவை பாராட்டத்தக்கது. உண்மையிலே ஒரு சமூகத்தை வழிநடத்தி செல்லுகின்ற மிக பாரிய பொறுப்பும் சமூக அக்கறையும் இந்த ஊடகவியலாளர்களின் கைகளிலே தான் உலகம் பூராவும் இருக்கின்றது. இந்த ஊடகவியலாளர்களை பலர் பல்வேறு வழிகளில் கையாள முற்பட்டாலும் அவர்களின் தனித்துவமான, தன்னம்பிக்கையான, மிக துணிச்சலான செயல்கள் மூலம் எமது மக்களின் துயரங்களையும் எமது மக்களின் அவலங்களையும் எமது மக்களின் அனைத்து பிரச்சனைகளையும் ஒரு சமூக நலன் சார்ந்து இன்று வரை பணியாற்றி கொண்டிருக்கும் உங்களை போன்ற அனைவருக்கும் எமது பாராட்டுகளும் நன்றிகள். உங்களுக்கு தெரியும், சுவிஸுக்கு எங்களோட மக்கள் இங்கே வந்து கால் பதிச்சு 40 வருஷத்துக்கு மேலாயிடுச்சு, 50 வருஷத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த 40 வருஷத்தில் இந்த ஒரு சமூக கட்டமைப்பில் சுவிஸ் நாட்டை பொறுத்தவரையில் கலையாகட்டும், மொழியாகட்டும், அறிவியல் ஆகட்டும், அல்லது வணிகமாகட்டும், ஆன்மீகமாகட்டும், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனித்தனி கட்டமைப்புகளை உருவாக்கி அந்த அமைப்புகள் ஊடாக எமது மக்களை ஒவ்வொரு வழிகாட்டிகளாக திகழ்ந்த வைத்த பெருமை எமது முன்னோர்களை சார். அவர்களின் இந்த கட்டமைப்புக்கெல்லாம் அன்றைய காலகட்டத்தில் எமது தாயகத்தில் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் மிக சுலபமாக கையாள்வதற்கு உதவியாக இருந்தது. ஆனால் 2009க்கு பின்னர் அந்த கட்டமைப்புகள் தமது பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற வேளை இந்த வர்த்தகர்களாகிய எம்மை போன்றவர்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வருவது ஒரு மிக கடினமான பிரச்சனையாக இருந்தது. ஆகவே இந்த இடைவெளியை ஒரு சமூக அக்கறையுடன் எதிர்கொள்வது தொடர்பாக சுவிஸில் உள்ள சமூகத்தில் அக்கறை உள்ளவர்களும் வர்த்தகர்களும் ஒருங்கிணைந்து இந்த இடைவெளியை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு முக்கிய நோக்கத்துக்காகவும், எதிர்காலத்தில் எங்களோட சந்ததியை, இரண்டாம் சந்ததி, எதிர்வரும் சந்ததிகளுக்கு எங்களது அனுபவங்களையும் எங்களது ஆலோசனைகளையும் வழங்கும் நோக்கில் இந்த அமைப்பு, எங்களோட அமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்த அமைப்பை உருவாக்கியது எப்படி என்றால், சுவிஸில் உள்ள வர்த்தகர்கள், மூத்த வர்த்தகர்கள், சமூக ஆர்வலர்கள், சமய பிரமுகர்கள் என அனைவரும் கூடி 2024ஆம் ஆண்டு மார்கழி மாதம் சூரிச்சியில் ஹில்டன் ஹோட்டலில் இந்த அமைப்பை நாங்கள் அங்குரார்ப்பணம் செய்து வச்சோம். இந்த அமைப்பின் தலைவராக இளைய தம்பி ஸ்ரீதாஸ் அவர்களும், இந்த அமைப்பின் செயலாளராக ராசமாணிக்கம் ரவீந்திரன் அவர்களும், இந்த அமைப்பின் பொருளாளராக இளம் சந்ததியைச் சேர்ந்த சிவகுமார் ஆதவன் அவர்களும், இந்த அமைப்பின் ஒருங்கிணைப்பாளராக நான் சிவசுப்பிரமணிய பிரபாகரனும் இருக்கின்றோம். இந்த அமைப்பு ரெண்டு பிரிவுகளாக உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது முதலாம் கட்ட தலைவர்கள், பொறுப்பாளர்கள் முதலாம் சந்ததியையும், இரண்டாம் கட்ட பொறுப்பாளர்கள் இரண்டாவது சந்ததி, இளம் சந்ததியையும் நாங்கள் உப பொறுப்புகளை நியமிச்சிருக்கிறோம். அப்போ இங்கே இந்த அமைப்பு வந்து ஒவ்வொரு செயல்பாடுகளையும் தன்னிச்சையாக முடிவெடுப்பதில்லை. எங்களுக்கென்று ஒரு ஆலோசனை குழு இருக்கின்றது, ஒரு திட்டமிடல் குழு இருக்கின்றது. ஒரு பிரச்சனை வரும்போது நாங்கள் அந்த ஆலோசனை குழு ஊடாக திட்டமிடல் குழுவுக்கு அனுப்பி அவர்கள் சொல்லுகின்ற வழியில் தான் இந்த அமைப்பு செயல்படுகின்றது. எனவே நாங்கள் இந்த கடந்த ஒரு வருடத்தில் சுவிஸில் உள்ள பல வர்த்தகர்களையும் மற்றும் தொழில் முனைவோரையும் ஒன்றிணைத்திருக்கின்றோம். இதுதான் சுருக்கமான எமது அமைப்பு உருவாகிய விதம். என்னென்னா ஸ்டார்ட்டில் நாங்கள் ரெண்டு பாயிண்ட், ஒன்று தாயகம், ஒன்று இங்கே செய்கிறோன்னா வலிக்கிட்டார். அப்போ வலிக்கிட்டேக்க முதலாவது ரெண்டாவது அமர்வில் அங்கே உள்ள பெரும்பாலான ஆட்கள் சொல்லிச்சுன்னு, நாங்கள் முதல்ல இங்கே பலப்படுத்திட்டு தாயகத்துக்கு போக மாட்டோம். அப்போ எங்களோட பாலிசியை பொறுத்தவரை தாயகத்துக்கு தான் செய்யணுமென்றது எந்த தனிப்பட்ட பாலிசியாக இருந்தது. அப்போ நாங்கள் என்ன செய்தோம்னா, அமைப்பு இல்லாமல் இம்போத்தாஸ் அவரை வச்சு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், ரவி அண்ணையை வச்சு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், என்ன வேறு ஆட்களை வச்சு இன்வெஸ்ட் பண்ணி அதை தனியாக போய் கொண்டிருக்கு. இன்னொரு முயற்சி ஒன்று செய்கிறோம், வேறு ஆட்களை வச்சு, அதாவது வந்து மாகாண சபை உருவாகும் போது அதனுடைய நிதி அந்த இங்கேருந்து வர ஃபாரின் கரன்சி அங்கே கொண்டு போகிறதுல சிக்கல் இருக்குது. நேரடியாக எங்கட நீங்கள் கேட்ட எங்கட தாயக பிரதேசம்.
என்ன சொன்னால், இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி நாங்கள் ஒரு சில ஃபார்ம் விஷயங்கள் வந்து எங்கள் செய்துட்டுருக்கிறோம். அதே நேரத்தில் என்ன சொன்னால், ஏர்லைன்ஸ் வந்து எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. காரணம் வந்து என்ன சொன்னால், வேறு நாடு கூட ஒப்படைக்கல ஸ்ரீலங்காவில் வந்து அந்த ஏர் ஃப்ளைட் காசு வந்து கூட அப்படியான திட்டங்கள் இருக்க அதில் வந்து ஒரு சில முதலீடு செய்து அதை செய்கிறதுக்கு அங்கே வெளிக்கிடைகளை வந்து கொஞ்சம் பின்னுக்கு நிற்கிறாங்கன்னு சொன்னால் அது பெரிய அளவில் வித்தியாசம் இருக்குது. அதில் இந்த ஏர் ஃப்ரைட்டு இதில் வந்து வித்தியாசம் இருக்கல வந்து இங்கே கொண்டு வந்து அதை சந்தைப்படுத்துறதுக்கு பிரச்சனையே இருக்குது. அதான் உண்மையான பிரச்சனை.
கேள்வி.
இல்லை, எப்படித்தான் இருந்தாலும் அதுக்கு என்ன ஒரு கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலான டைம் எங்களுக்கு தேவை.
இது ஒரு பெரிய ஒரு சவால் மிக்க காலமாக தான் இருக்க போது நேரடியாக எடுத்துக்கொள்றது இல்லை.
பெரிய என்ன சொன்னால் எங்களுக்கு அங்கே ஃபார்ம் சைட்லேயும் பிரச்சனை இருக்குது, மற்றது ஏர் ஃப்ரைட் சைட்லேயும் பிரச்சனை இருக்குது.
டிரான்ஸ்போர்ட்.